ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். எட்டு ஸ்லோகங்கள், முப்பத்தி இரண்டு வரிகள், அறுபத்தி நான்கு வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே. தினசரி பத்தே நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை ஒன்று முதல் முப்பது வரை முப்பது நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப் போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் பத்தே நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். முப்பது நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை பத்து பத்தாவது நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது ஸ்லோகத்தினுடைய இரண்டாவது வரியை நாம் இன்னைக்கு பயிற்சி பண்ண போறோம்.
அந்த வரி என்ன? பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம். பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம். இதனுடைய முதல் வார்த்தை பிரணத கல்பகம். பிரணத கல்பகம். பிரணத கல்பகம். இதை இப்ப நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், நாம பத்து வாட்டி சேர்ந்தே சொல்லிக்கலாம். பிரணத கல்பகம், பிரணத கல்பகம். பத்து வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாங்களா? ஆரம்பிப்போம். பிரணத கல்பகம், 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 பிரணத கல்பகம். ஆச்சுங்களா? அடுத்த வார்த்தை சுப்ரபாஞ்சிதம். சுப்ரபாஞ்சிதம், சுப்ரபாஞ்சிதம். இப்ப நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், அப்புறம் சேர்ந்தே பத்து வாட்டி சொல்லிக்கலாம். சுப்ரபாஞ்சிதம், சுப்ரபாஞ்சிதம். ஆரம்பிக்கலாங்களா? பத்து வாட்டி சேர்ந்து சொல்லுவோம். சுப்ரபாஞ்சிதம், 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 சுப்ரபாஞ்சிதம். இப்போ அந்த வரி முழுக்க சேர்ந்து சொல்லலாம். பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம், பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம், பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம். இப்ப நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், அப்புறம் கேட்டு பத்து வாட்டி சேர்ந்தே சொல்லிக்கலாம். பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம், பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம். சேர்ந்து பத்து வாட்டி சொல்லிக்கலாம். பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம், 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 பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம். இப்போ நம்ம அந்த முழு வரியினுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். முதல் வார்த்தை என்ன? பிரணத கல்பகம். இதை எப்படி பிரிச்சுக்கலாம்? பிரணதர் கூட்டல் கல்பகம். பிரணதர் அப்படின்னா அதனுடைய அர்த்தம் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர்கள், அதாவது முழுமையாக சரணடைந்தவர்கள் அப்படின்னு தான் அதனுடைய அர்த்தம். பிரணதர் அப்படின்னா சரணடைந்தவர்கள், இல்ல தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர்கள். அடுத்தது கல்பகம். கல்பகம் இங்க குறிக்கக்கூடியது கற்பகம், அதாவது கற்பக விருட்சத்தை குறிக்கிறது. கற்பக மரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அந்த மரத்தினுடைய பெயர் தான் கற்பக விருட்சம். இங்க கல்பகம்னு குறிக்கிறது அந்த மரத்தை தான்.
அப்ப இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? சரணாகதி அடைந்தவர்களுக்கு கற்பக விருட்சமாய் இருப்பவரே அப்படிங்கிறது தான். அடுத்த வார்த்தை சுப்ரபாஞ்சிதம். சுப்ரபாஞ்சிதம் இதை எப்படி பிரிச்சுக்கலாம்? சுப்ரப கூட்டல் அஞ்சிதம். பிரப அப்படின்னா ஒளிர்தல், பிரகாசித்தல், ஒளி பிரகாசம் அப்படின்றத குறிக்கக்கூடிய வார்த்தை தான் பிரபா. நம்ம பல பேருக்கு பிரபா நல்ல பேர் இருக்கும் இல்லையா? அப்போ அதுக்கு அர்த்தம் வந்து ஒளிர்கின்றவரே, பிரகாசிக்கின்றவரே அப்படின்றதுதான் அதனுடைய அர்த்தம். சுப்ரப அப்படின்னு சொன்னா அது வந்து சுப்னா பெயர் உரிச்சட்டடம், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, அற்புதமான அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சுப்ரப அப்படின்னா அற்புதமாக ஒளிரக்கூடியவரே, இல்ல அற்புதமாக காட்சி அளிக்கக்கூடியவரே அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தமா நம்ம இங்க எடுத்துக்க முடியும். அஞ்சிதம் அப்படிங்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் அலங்காரம். அஞ்சிதம் அப்படின்னா அலங்காரம். இப்ப இந்த வார்த்தையினுடைய முழு அர்த்தம் என்ன? அலங்காரத்தால் அற்புதமாக ஒளிரக்கூடியவரே அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம். இப்ப இந்த வரியினுடைய முழு அர்த்தம் என்ன? பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம் அப்படின்னாக்கா சரணடைந்தவர்களுக்கு கற்பக விருட்சமா இருப்பவரே, அலங்காரத்தால் அற்புதமாக ஒளிர்பவரே அப்படிங்கிற இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நம்ம கண்ணை மூடிட்டு மூணு வாட்டி இந்த வரிய நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம் சேர்ந்து சொல்லுவோம். பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம், பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம், பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம். இப்ப பத்மாவதி ராகத்துல ஐந்து முறை நம்ம சேர்ந்தே பாடிக்கலாம்.
பிரணதகல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணதகல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணதகல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணதகல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணதகல்பகம் சுப்ரபாஞ்சிதம்.
இப்போ நேத்துக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, பிரணய சத்தியகம் பிராணநாயகம் அந்த வரியும், இன்னைக்கு பார்த்த பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம், இந்த ரெண்டு வரியையும் நாம கண்ணை மூடிட்டு ஐந்து வாட்டி நாம சொல்லுவோம். ஆரம்பிப்போம். பிரணய சத்தியகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம், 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 பிரணய சத்தியகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம். இந்த வரிய இப்போ நம்ம பத்மாவதி ராகத்துல ஐந்து முறை கேட்கலாம்.
பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணதகல்பகம் பிரபாஞ்சிதம் பிரணயசத்யகம் பிராணநாயகம் பிரணதகல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணயசத்யகம் பிராணநாயகம் பிரணதகல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணயசத்யகம் பிராணநாயகம் பிரணதகல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணயசத்யகம் பிராணநாயகம் பிரணதகல்பகம் சுப்ரபாஞ்சிதம்.
இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.